திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 199. இதில் புலால் மறுத்தல் அப்படிங்கிற தலைப்பில் சொல்கிறாரு. பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண யமன் தன் தூதுவர் செல்லாக பற்றி தீவாய் நரகத்தினுள் மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பார்களே அப்படிங்கிறார். அந்த பிற உயிர்களை கொல்வதனால் அதனுடைய இறைச்சியை சாப்பிடக்கூடியவங்களை கீழான மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் இறக்கும் அந்த சமயத்தில் அவங்கள சுற்றி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே யமனுடைய தூதுவர்கள் வந்து கரையான் எப்படி இறுக்கமாக பிடிச்சிக்கிறோமோ அது மாதிரி இறுக்கி பிடிச்சி இழுத்துட்டு போய் எப்போதும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த கொடிய நரக தீயில அவனோட முதுகு கீழே பட மாதிரி முகமும் உடலும் மேலே எல்லாரும் பார்க்கும்படியும் மல்லாக்க தள்ளி விட்டு அவனை அந்த சுடும் தீயிலிருந்து தப்பிக்க விடாமல் கதவெல்லாம் பூட்டி வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. திருவள்ளுவர் சொல்கிறாரு பாருங்க, தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள். தன்னோட உடம்பை பெருக்கணுங்கிறதுக்காக மற்ற உயிர்களுடைய ஊன், அதாவது அந்த சதையை சாப்பிட்றவனுக்கு எப்படி அருள் இருக்கும், அன்பு அருள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறாரு. உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு அப்படிங்கிறார். புலால் உணவு உண்ணக்கூடியவங்க அந்த நரகத்திலேருந்து மீள முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாரு. போற்றி பற்றோட்டையில் உமாபதி சிவன் சொல்கிறாரு பாருங்க, மையல் தரும் செக்கு நிடை திரித்து தீவாயிலிட்டு எரித்து தக்க நெருப்பு தூண் தழுவிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிலாம் தண்டனை கிடைக்கும், புலால் உணவு உண்ணக்கூடியவங்களை இப்படிலாம் அனுபவிப்பாங்கங்கிறத சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.